எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாள் என்னோடய முதல் படத்தோட ரிலீஸ் போகுது ஒரு வருஷம் முன்னாடி என்கிட்ட யாராவது ஒரு தரமான படத்தில் நீங்கள் ஃபீமேல் லீடாக ஒரு ஃபீமேல் லீடாக நடிச்சிருப்பீங்க நடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் நம்பிக்க மாட்டேன் ஆனால் இன்றைக்கி நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு நான் என்னோடய ஸ்டார் டீமுக்கும் என்னோடய ஃபேமிலிக்கும் தான் தேங்க்யூ சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் என்னோட தாய்மொழியான தமிழில் ஒரு படம் பண்ணுறதுக்கும் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் பண்ணுறத நினச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐம் கோட் மேக் திஸ் ஸ்பீச் ஷார்ட் ஐ ஜஸ்ட் வாண்ட் டு தேங்க் அ ஃபியூ பீப்புள் ஐ வாண்ட் தேங்க் மை ப்ரொடியூசர்ஸ் மிஸ்டர் மிஸ்டர் ரூபக் அண்ட் மிஸ்டர் சாகர் ஃப்ரம் ரைசீஸ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் மிஸ்டர் பி பிரசாத் சார் ஃபார் கிவிங் மீ திஸ் இன்க்ரெடிபிள் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஃபார் பிலீவிங் இன் மீ இவ்வளோ ஒரு நல்ல படத்தில் இவ்வளோ பெரிய ரோல் பிளே பண்ணாலுமே அதில் என்னமோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் பர்டிகுலர் ஆப்பர்ச்சுனிட்டி த நெக்ஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பர்சன் ஐ வுட் லைக் டு தேங்க் ஹிஸ் இல்லன் சார் நான் எப்படி பார்க்குறேன்னா நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்னா நான் இல்லைன்னு சரோட கைடன்ஸ்க்கு கீழே தான் நான் ஒரு ஆக்ட்ரஸாக மாறினேன்ற மாதிரி தான் நான் என்னையே பார்க்குறேன் ஸோ உண்மையாகவே நான் உங்கள் கிட்டே இருந்து நிறையாவே கற்றுக்கிட்டேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் இல்லைன்னு சார் அண்ட் கவின் உங்கள் கூட நான் நிறைய சீன்ஸ் பண்ணல பட் ஐ ரியலி வாண்ட் டு சே ட்ரெய்லரை நான் உங்களோட தான் சேர்ந்து பார்த்துட்ருக்கேன் நான் இப்போ தான் படதையே பார்க்க போகிறேன் Um, Kavin, my huge congratulations to you kandipa the star kandipa and uh, last but not the least i would like to thank my parents and my family uh, without them i would not be standing here today i am uh, very grateful for them for being a rock solid support system to me ஸோ தேங்க்யூ டு நன் அண்ட் ஐ ஆல்சோ ஆக்சுவலி வாண்ட் டு தேங்க் த என்டையர் ஸ்டார் டீம் ஃபார் சூஸிங் மீ டு பி எ பார்ட் ஆஃப் தெம் பிகாஸ் எவ்ரிடே நான் செட்டுக்கு போகும்போது என்னோடய ஃபஸ்ட் படனால் நான் செட்டுக்கு போகும்போது நான் பார்க்குறது என்னென்னா ஐ சி எவ்ரி எவ்ரி சிங்கிள் பர்சன் ஆன் த்ரூ இல்லைன்னு சார் சொன்ன மாதிரி படத்தை அவங்களோட படமாகவே எழுத்து தேட் தேர் ஹார்ட் அண்ட் சோல் அண்ட் டூ எவ்ரி திங் தே டூ ஃபார் த ஃபிலம் அண்டு அதை பார்க்கும் போது தான் எனக்கு ஓ இதுக்காக தான் படம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு ஸோ ஐ ரீலி வாண்ட் டு அப்ரிஷியேட் த டீம் ஃபார் தேர் ஸ்பிரிட் அண்ட் அந்த ஒரு ஸ்பிரிட் அந்த ஃபீலிங்காகவே கண்டிப்பாக இந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகும் இந்த படம் வந்து அந்த ஃபீலிங் வந்து நம்ம ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்போம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ட்ரான்ஸ்லேட் ஆகும் ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன் ஸோ கண்டிப்பாக எல்லோரும் படுத்து பாருங்க ஐ அஷர் யூ தட் இட் வில் டச் யோர் ஹார்ட்ஸ் தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம் சென்னை சென்னை ஃபீல்ஸ் லைக் ஹோம் ஐ ஆம் கெட்டிங் த வித் மை தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் பட் எஸ் சென்னை ஃபீல்ஸ் லைக் ஹோம் ஐ ஹவ் க்ரோன் அப் வித் South Indian food, primarily, and people around me who were Tamil. And we have similar culture. I'm a Maharashtrian, I'm a Marathi speaking girl. So we have similar culture with Tamil and uh, Tamilians and Maharashtrians, I feel. So it feels amazing to be back in Chennai. And I would give the entire credit to Ilan. Uh, absolute delight to work with an amazing director and uh, i think he has the core quality of a director which is patience with a lot of patience he taught me not only the lines the dialogues but the dialect and the emotion to pull surabhi to who she is from jimiki to surabhi and surabhi to jimiki because there is a lot that you will see that uh, surabhi will give you all in terms of emotion so, I would really like to thank Ilan. Thank you so much for this opportunity. I would really thank um, my producers, Sagar sir, Bappi sir, and Rupak sir, for this opportunity. And I think uh, I come from theater, so for me, rehearsing lines is a very important factor. And uh, this journey has been a lot of fun because from dragging the director to the beach to rehearse lines. <laughs> I had the opportunity, and I had the freedom because, yes, we are good friends, and it helps a lot when the team is so coherent. Everybody's together. Coven was an absolute delight again as a co-actor. I told him—I remember—I told him in his vanity van, "Please forgive me if I bother you throughout with my language or with, uh, you know, not going ahead with the lines because." Uh, this is my first film, in a way I could say so yeah and he was an absolute sport so I'm very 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 excited for the 10th my family is coming here to watch and I'm sure everyone else is also equally excited so thank you Chennai I would say thank you தேங்க்யூ வணக்கம் பத்திரிகை ஊடகம் தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம் ஃபோட்டோகிராஃபர்ஸ் வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம் நன்றி வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டீம் சார்பாக ஒரு சாரி ஒன்று சொல்லிக்கிறோம் ஏன்னா பின்னாடி வீடியோகிராஃபர்ஸ்லாம் விசிறத பார்க்க முடியுது இது ஒரு டெக்னிக்கல் பிரச்சனைன்னு நினைக்கிறேன் சாரி அதுக்கு படம் வந்து டாடாக்கப்புறம் இப்போது ஸ்டார் இலன்ட்டு இருந்து தான் ஆரம்பிச்சிது ஸோ இளன்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லைன்னு வந்து ஃபஸ்ட்டு அப்புறம் கதை சொல்ல வந்தார் நான் யூஷுவலாக கதை சொல்ல வரவங்க ஏதாவது சின்ன ஒரு ஒன்லைன் ஆர்டரோ இல்லை லேப்டாப்பில் ரெஃபரன்ஸோ இல்லை ஸ்கிரிப்ட் புக் ஏதாவது ஒன்று இருக்கும் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வந்தார் நான் சரி மேபி மைண்டில் எல்லாமே இருக்கும் அப்படின்னு நினச்சேன் ஒரு மூணு மணி நேரம் கதை சொன்னப்பில் கதை கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது சரி ஓகே அவர் இங்கேருந்து எல்லாமே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த கதையில் வந்து தானாகவே அவ்வளோ சோல்ஃபுல்லான ஒரு எல்லாமே விஷயம் தானாகவே அமைஞ்சு அந்த மாதிரி இருந்தது அவ்வளோ நான் பெருசால இந்தமாதிரி யோசிக்கலாம் மற்ற இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருந்தேன் ஸோ மற்றபடி நீங்கள் எல்லாமே சரி பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம வி கேன் ஸ்டார்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே பேச ஆரம்பிச்சு ஆரம்பித்தாச்சு இந்த படத்து மேலே அவர் வச்சுருந்த நம்பிக்கை அண்டு என்னை தேடி வந்து என்கிட்டருந்து வந்த அந்த நம்பிக்கை அது எல்லாத்தையுமே நான் காப்பாத்திருக்கேன்னு நினைக்கிறேன் மற்றது எல்லாமே நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள் தேங்க்யூ லன் ஃபார் த ட்ரஸ்ட் அண்ட் அதுக்கப்புறம் சாகர் சார் அண்ட் ரூபக் ப்ரோ பாருங்களே தான் இருப்பார் ஆனால் இங்கே எல்லாமே கரெக்டாக பார்க்கவே நடந்துடும் தேங்க்யூ சார் மெயினாக என்ன இந்த ஏன்னா இந்த படம் வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு எனக்கு கதை கேட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எனக்கு தோணுது வந்து ரொம்ப பொறுமை தேவை இந்த படத்துக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் மைண்டில் இருந்துச்சு ஏன்னா ப்ராஜெக்டாக கொஞ்சம் பெருசு டைம்லைனும் ஒவ்வொரு டைம்லைனில் ஷூட் பண்ணணும் ஸோ நம்பி வர எல்லாருமே அந்த ப்ராஜெக்டில் அவ்வளோ பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் எல்லாருமே சேர்ந்து அந்த தேர் எழுக்கிற மாதிரி தான் ஸோ அவ்வளோ பொறுமை வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே அந்த பொறுமையோடு இருந்ததுக்கு அண்ட் சாகர் சார் அந்த பொறுமையோடு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்ததாக யுவன் சார் யுவன் சார் வந்து எனக்கு வந்து நான் சத்ரியன் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் விக்ரம் பிரபு சார் கூட அந்த படத்தோட அதில் வந்து ஒரு எனக்கு ஒரு சாங் இருந்தது அப்புறம் எடிட்டில் போயிடுச்சு டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு படம் ஆனால் பாட்டெல்லாம் இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு வழி இருக்குமோ அதெல்லாமே அந்த டைமில் இருந்தது சார் நான் பார்க்கும்போது கூட அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன் பட் மேபி அந்த இதெல்லாமே சொல்லுவாங்கல்ல சிம்பிளாக தான் சொல்லுவாங்க இன்றைக்கி நடக்கலான்னா பின்னாடி பெருசாக நடக்கணும் நான் அப்போல்லாம் நிஜமாவே ஏதோ சும்மா நம்ம அழுதுறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சொல்றாங்க அப்படிதான் நினப்பேன் நிஜமாகவே அதெல்லாம் உண்மைதான் போல் அன்னைக்கு அது நடக்காதது எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சோ அதை விட இன்றைக்கி இசை யுவன் சங்கர் ராஜா அந்த பேர்லேயே முடிஞ்சிருச்சு நம்ம ஆசை நிறைவேறிடுச்சு அதுக்கேற்ற மாதிரி சார் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரரியாக ஒரு ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு நிச்சயமாக அதை ட்ரெயிலர்லையே எல்லாருமே பார்த்துருப்பீங்க படம் பார்க்கும்போதும் நிச்சயமாக எல்லாருக்குமே அந்த ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்டு நெக்ஸ்ட்டு வந்து எழில் அண்டு பிரதீப் ப்ரோ எழில் எனக்கு வந்து பியூவன் இளன் வரும்போது வரும்போதே ஆக்சுவலாக கதை கேட்டுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது எழில் சொன்னாப்பில்ல எனக்கு எழில் போது எனக்கு ஒரு மாதிரி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ஸ் அங்கேயே ஆயிடுச்சு இந்த ஓகே படம் எப்படி வரும் அப்படிங்கிறது ஏன்னா டாடா எழில் தான் டிஓபி எனக்கு ஸ்டாரோட ஒரு நாங்கள் பாம்பேல தான் ஷூட்டிங் ஆரம்பித்தோம் பாம்பே முடிச்சு அந்த ப்ராசஸ்லேயுமே சரி இன் ஈவன் பிஃபோர் ஸ்டார்டிங்கும் சரி இப்போது ஒரு டெக்னீஷியன் வந்து என்னால் இப்போ பிளைண்டாக ட்ரெஸ் பண்ண முடியும் அப்படின்னா எழில் வந்து ட்ரெஸ் பண்ணலாம் இல்லைன்னு சொன்ன மாதிரி இங்கே வர முடியல என்ன இன்னொரு பெரிய படத்தில் ஷூட்டிங்கில் இருக்காரு ஸோ அதுவே எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ எழில் அண்ட் பிரதீப் ப்ரோ எல்லோருமே சொல்லிட்டாங்க ட்ரெயிலரு தெரிச்சிட்டிங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி கட்சுக்கு அண்டு விக்கி மாஸ்டர் ஸ்டண்ட் சின்ன போர்ஷனாக தான் இருக்கும் பட் ஆனால் எங்களுக்கு என்ன இது படமே ரொம்ப யதார்த்தமாக அந்த ரியாலிட்டியில் இருக்கிற ஒரு கதை தான் அந்த கதையிலையும் ஒரு ஸ்டன்ட் நாளுமே அது ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் இல்லைன்னு எல்லாமே பேசி தான் மாஸ்டர் கிட்ட கேட்டிருந்தோம் அதை வந்து ரொம்ப சூப்பராக ஒரே நாளில் வர அவர் எங்களுக்காக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு ஸோ விக்கி மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் வினோத் ப்ரோ தேங்க்யூ ப்ரோ இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்து சொல்லிட்டு ஓடிட்டிங்க தேங்க்யூ சதீஷ் சதீஷன சாண்டின அண்டு லீலா மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர்ஸ் எல்லாருக்குமே எனக்கு எப்பயுமே ரொம்ப நான் கொஞ்சம் பயம் அப்படின்னா டான்ஸ் மாஸ்டர்ஸ் தான் ஏன்னா எனக்கு எனக்கு என்ன என் நடிப்பு மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸ் வந்து டான்ஸில் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது ஏன்னா கொஞ்சம் ரிஹர்சல்ஸ் நிறையா தேவை உடம்புக்கு வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மைண்டுக்கு போய் வரணும் அதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும் ஸோ ரிகர்சல்ஸ்லாம் போய் அவங்க எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கிட்டாங்க ரொம்ப ரொம்ப தேங்க்யூ எல்லா மாஸ்டர்ஸ்க்குமே அண்டு முக்கியமாக இந்த படத்தில் வந்து மேக்கப் சொல்லிட்டு இஸ் ஃப்ரம் கேரளா ரொம்ப எக்ஸ்ட்ரார்டினரியான ஒரு ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு இப்போதைக்கு தேங்க்ஸ் மட்டும் அவருக்கு நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா மேபி படம் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் தேங்க்யூ லிபின் ப்ரோ அண்டு லால் சார் அண்டு கீதா மேம் ரெண்டு பேராலுமே வர முடியல எனக்கு இல்லை ரெண்டு பேரோட சீன்ஸ் மட்டுமே அவங்க சீனியர் ஆர்டிஸ்ட் அது எல்லாத்தையுமே தாண்டி அந்த சீன்ஸ் எப்பயுமே ரொம்ப சோல்ஃபுல்லாக இருக்கும் பேப்பரில் இருக்கிறதே கரெக்டாக எழுதி அந்த மாதிரி இருக்கும் அவங்க கிட்டேருந்து அது வரும்போது இன்னும் ரொம்ப எதர்த்தமாக இருக்கும் அந்த சீன்ஸ் வந்து எப்படி சொல்கிறது நிஜமாவே நம்ம வீட்டில் நடக்கிற அந்த மாதிரி தான் இருக்கும் எடுத்ததும் அப்படி தான் எடுத்தோம் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருந்தது அது எல்லாமே உங்களுக்கும் அதே மாதிரி பிரதிபலிக்கும்னு நினைக்கிறேன் அந்த நம்பிக்கை இருக்குது பார்த்துட்டு சொல்லுங்கள் தேங்க்யூ லால் சார் அண்டு கீதா மேம் அடுத்ததாக அதிதி பிரீத்தி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி மற்ற எல்லா காஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா வெறுமன நம்ம நடித்து அந் அது வந்து என்னைக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுமே அதை மாற்றி மாற்றி காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டா தான் அது கரெக்டாக ஒர்க் ஆகும் ஸோ எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க எனக்கு என்ன ஒரே ஒரு படம் நல்லா போகும் நிச்சயமாக அந்த நம்பிக்கை இருக்கு அதை தாண்டி இன்னொரு நம்பிக்கை என்னென்னா இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாருமே இங்கேருந்து அடுத்த கடத்துக்கு போவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அது எல்லாருக்குமே நடக்கணுன்றது என்னோடய ஆசையும் கூட அண்டு ஏடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இங்கே இங்கே இருக்கானுங்க தேங்க்யூ அடுத்த உங்களுக்குமே இந்த மாதிரி என்ன யாருக்கு மெசேஜ் அனுப்பிட்டுருக்கு சரி ஓகே ஓகே அடுத்த எல்லா ஏடிஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் கிடைக்கணும் அப்படிங்கிறது அதுவும் நான் என்னோடய ஆசையாக தெரிவிச்சுக்கிறேன் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சோனி டீமில் கௌஷிக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் குபி அண்டு யுவராஜ் செட்ரோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கடைசி நன்றி மக்களுக்கு ஆடியன்ஸ்க்கு சொல்லணுன்னு நினைக்கிறேன் என்னென்ன ஒரு நல்ல கன்டென்ட் கதை நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவங்க என்றைக்குமே அந்த கதையை கைவிட்டதே கிடையாது அதை என்றைக்குமே ஆதரிச்சிருக்காங்க பல ப பல படங்கள் அதுக்கு உதாரணமாக இருந்திருக்கு டாடா உட்பட ஸோ அதை கடுத்தது ரொம்ப நம்பிக்கையோடு இன்னொரு நல்ல கண்டென்ட் எல்லாருமே சேர்ந்து அதை நம்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நிச்சயமாக இந்த படத்தையுமே நீங்கள் ஆதரித்து உங்களோட சப்போர்ட்டை தருவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அதை தாண்டி ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் இல்லைன்னு அப்படியே பாக்குறப்பல இந்த படம் ஃபஸ்ட்டு சினிமாவில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது இந்த சினிமா வச்சு சினிமா எடுத்தால் அந்த படம் ஓடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல படம் கரெக்டாக இருந்தால் அது ஓடும் தானே அந்த மாதிரி படங்களும் ஓடி இருக்குது சக்ஸஸும் ஆகிருக்கு பட் சம்வேர் இந்த மித்து அதெல்லாம் எப்படி க்ரியேட் ஆகுது அப்படிங்கிறதுல மேபி அந்த ரேஷியோ வச்சு சொல்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல இந்த படத்துக்கும் அது வந்து நடந்துச்சு சாகர் சார் கிட்டே வர்றதுக்கு முன்னாடி இப்போ எனக்கு சாகர் சார் கிட்ட போகும்போது எனக்கு அது வரைக்கும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தான் இருந்தேன் பட் சாகர் சார் கிட்டே போகும்போது எனக்கு ஒரு சின்னதாக டவுட் இருந்தது மேபி இவரும் அந்த மாதிரி நடப்பாரோ அப்படி சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு எனக்கு சின்ன இருந்துச்சு இன்றைக்கி வரைக்கும் அதில் நான் யார்கிட்டமே ஷேர் பண்ணல பட் சாகர் சார் வந்து அந்த ஒரு நாளில் சொன்னது வந்து எனக்கே ஒரு மாதிரி பயங்கர சர்ப்ரைஸாக இருந்தது ஏன்னா ஓகே ஃபைன் ஆர்ட்டை ஆர்ட்டாக பார்க்குற அதை ரொம்ப நேசிக்கிற அதை நம்புகிற இந்த பசங்க மேலே ஒரு ட்ரஸ்ட் வைக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு சந்தோஷமாகவும் இருந்துச்சு அது வந்து அதுதான் இந்த படத்தை இன்னைக்கு இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா இதை உங்ககிட்ட கன்ஃபார்மாக யாராவது சொல்லியிருப்பாங்க சார் மேபி நீங்கள் சொல்லாமல் இருந்திருக்கலாம் ஏ டெஃபினட்டாக நடந்திருக்கும் அதை தாண்டி ஒரு விஷயத்தை நம்புறது இருக்குல்ல அந்த நம்பிக்கை தான் இந்த படம் அட் த சேம் டைம் ஆடியன்ஸ் மேலே எனக்கு இருக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது ஏன்னா டெஃபினட்டாக ப்ரொடியூசரோட காசையும் ஆடியன்ஸோட காசுக்கும் என்றைக்குமே நியாயமாக உழைக்கணுன்றது மட்டும்தான் ஏங்கூரோ என் அண்ணன் எனக்கு சொல்லிக் கொடுத்தது ஸோ அதுக்காக எல்லாருமே நம்பிக்கையோடு அந்த வேலை பார்த்துருக்கோம் ஸோ அந்த நம்பிக்கைக்காக இந்த படம் நிச்சயமாக நல்லபடியாக ஓடி அந்த சினிமா பற்றி சினிமா எடுத்தால் அந்த சினிமா ஓடும் அப்படிங்கிற லிஸ்ட்டில் இந்த படம் சேரும் அப்படின்றத நான் ஆத்மார்த்தமாக நம்புகிறேன் அதுக்கு உங்களோட சப்போர்ட்டோடு நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதே நம்புகிறேன் அண்ட் ப்ரெஸ் டாடா டைமில் நான் எல்லாமே பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தீங்க அண்ட் எண்ட் ஆஃப் திடியா கண்டென்ட் நல்லா இருந்தால் தான் உங்களாலேயும் அதை எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க முடியும் எங்களுக்கும் மக்களுக்கும் இருக்கிற அந்த ஒரு ஒரு கரெக்டான பிரிட்ஜாக என்றைக்குமே நீங்கள் இருந்திருக்கீங்க இந்த பிரிட்ஜை இன்னும் ஸ்ட்ராங்காக அதே மாதிரி மக்கள் கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது ஸோ மே பத்தாம் தேதி படம் வருது அதுக்கு முன்னாடி ப்ரெஷ்ஷோ இருக்கும் ஸோ டெஃபினட்டாக அன்னைக்கு எல்லாருமே திரும்ப சந்திக்கிறோம் வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்